Tamil Nadu டில் எத்தனை அகழாய்வுகள் நடந்திருக்குன்னு கேட்டு பாருங்க, யாருக்குமே தெரியாது. கிட்டத்தட்ட 150க்கு மேற்பட்ட இடங்கள் அகழாய்வு நடந்திருக்கு. அது கீழடிக்கு முன்னாடி நடந்த அகழாய்வுகள், கீழடிக்கு முன்னால் நடந்த அகழாய்வுகள் யாருக்குமே தெரியாது. ஆனால் கீழடியில் நடந்த அகழாய்வும் கீழடிக்கு பின் நடக்கின்ற அகழாய்வுகளும் இன்று உலகளவில் தெரிவதற்கான காரணம் மக்கள் அது நம்முடைய வரலாற்றின் மீது ஏற்பட்டுள்ள ஈர்ப்புத்தான் மிக முக்கிய காரணமாக இருந்துள்ளது. ஏன்னா கீழடிக்கு முன்னும் கீழடிக்கு பின்னும் என்று நீங்க பிரிச்சிடலாம் காலத்தை. கீழடிக்கு முன்னால் யாருக்குமே தெரியாது வரலாறுனா என்னன்னு தெரியாது. ஏன்னா நம்ம பார்த்தோம்னா ஜென்ரலி வரலாறுனா நம்ம வரலாறு படித்தாலே எல்லாரும் கேள்வி கேட்பாங்க. எந்த பாடப்பரிவும் கிடைக்காம கடைசியில் கிடைக்கிற பிரிவு தான் வரலாறுன்னு நினச்சி எல்லாரும் போய் சேருவோம். அந்த வகையில் தான் இதுநாள் வரையும் நம் வரலாற்றை நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். வரலாறு என்பது மனிதனின் மிக இன்றியமையாத ஒரு செயல். ஒவ்வொரு மனிதனுக்கும் வரலாறு தேவை, ஒவ்வொரு நாட்டிற்கும் வரலாறு தேவை. அந்த வரலாறே உங்களுடைய வரலாற்றின் ஆணி வேரை எடுத்துச் சொல்லுகின்ற ஒரு தரவுகளாக அமைந்திருக்கின்றன. அந்த பாடப்பிரிவு இத்தனை காலமாக புறக்கணிக்கப்பட்டு வந்த பாடப்பிரிவு இன்று கீழடிக்கு பின் மக்களிடையே மிகவும் விரிவாக அதை பற்றி ஆய்வு செய்வதற்கான செயல்முறைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இன்னைக்கு பார்த்தோம்னா கீழடிங்கிற ஒரு கண்டுபிடிப்பு தமிழகத்தில் உலகத் தமிழர்களிடையே பேசப்படுகின்ற ஒரு பொருளாக இருக்கிறது. கீழடியை பற்றி உலகம் முழுவதும் பேசுகிறாங்க. ஏன்னா நம்முடைய பழம்பெருமையை நாம் எடுத்துச் சொல்கிறோம். பழம் பெருமை தொல்லியல் ஆதாரங்கள் அடிப்படையில் எடுத்து சொன்னோம். அதன் விளைவாகத்தான் என்று பேசப்படுகிறது. இதற்கு முன்னால் இதை எவருமே பேசவில்லை. அதான் முக்கியம். அதைத்தான் நம்ம செய்கிறோம். ஏன்னா 150 அகழாய்வுகள் நான் செஞ்சிருக்கேன்னு சொன்னாங்க. அந்த 150 அகழாய்வுகள் என்னென்ன கிடைச்சிருக்குன்னு யாருக்காவது சொல்லியிருக்காங்களா? அந்த கிடைத்த பொருட்களை வைத்தாவது நம் முன்னோர்கள் எவ்வாறு இருந்தார்கள் என்ற ஒரு தரவை நாம் பாடப்புத்தகத்திலாவது நாம் கொண்டு வந்திருக்கிறோமா என்றால் கிடையாது. இது நாள் வரை நம்ம என்ன சொல்லிட்டு இருக்கோம்? அரசன் வந்தார், அக்பர் வந்தார், அசோகர் வந்தார், பாபர் வந்தார். இதே மாதிரி தான் நம்ம வரலாற்றை படித்து கொண்டிருக்கிறோமோ தவிர இந்த நாட்டின் மன்னர்கள் யார், இந்த நாட்டின் மக்கள் யார், அவர்கள் எங்கிருந்து வந்தார்கள், எங்கிருந்து தோன்றினார்கள் என்பதை பற்றி நாம் இதுவரை விரிவாக எந்த தகவலையும் நாம் எடுத்துச் சொன்னதில்லை. அதுதான் மிக மிக முக்கியமான ஒரு செய்தி. சங்க இலக்கியங்கள் சொன்ன தரவுகளின் அடிப்படையாக கொண்டுதான் ஒரு ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. அதன் விளைவாக கிடைத்த இடம்தான் கீழடி. ஏன்னா கீழடிங்கிற இடம் எனக்கு பார்த்தீங்கன்னா 2015க்கு முன்னாடி எனக்கு கூட தெரியாது. அதான் கீழடிங்கிற இடம் 2015க்கு முன்னாடி எனக்கு கூட தெரியாது. ஆனால் இன்று இந்த உலகம் முழுவதும் பேசுகின்ற ஒரு இடமாகவும் ஒரு பொருளாகவும் மாறியுள்ளதற்கு காரணம் அது சங்க இலக்கியத்தை நிரூபித்த ஒரு இடமாக அமைந்துள்ளது என்பதை மிக முக்கியமாக சொல்லணும். Tamil Nadu டில் பல அகழாய்வுகள் நடந்திருக்கு. குறிப்பாக அரிக்கமேட்டில் அகழாய்வு நடந்திருக்கு, காவேரி பூம்பட்டினத்தில் அகழாய்வு நடந்திருக்கு, ஆதிச்சநல்லூரில் அகழாய்வு நடந்திருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 1876லேருந்து Tamil Nadu டில் அகழாய்வுகள் நடந்து கொண்டிருக்கின்றன.
இருந்தும் அந்த அகழாய்வுகள் நமக்கு முழுமையான எந்த தரவுகளும் கிடைக்காத காரணத்தினால் தான் நாம் தத்தளித்துக் கொண்டிருந்தோம். நம்முடைய சங்க காலம் எந்த காலத்தை சார்ந்தது என்பதற்கான ஒரு சரியான கால அளவு நம்மால் நிர்ணயிக்க முடியவில்லை. நம்முடைய முன்னோர்கள் இலக்கியத்தில் இருந்த அகப்பொருள் சான்றுகளை எடுத்துக்கொண்டு கிமு 300இலிருந்து கிபி 300 வரை ஒரு 600 ஆண்டு காலம்தான் சங்க காலம் இருந்திருக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தை எடுத்து வைத்தார்கள். அந்த 600 ஆண்டு காலம்தான் சங்க காலம் இருந்திருக்கணுமா? கிட்டத்தட்ட 60,000 ஆண்டுகளாக இங்கே மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அதற்கு முன்னால் 15 லட்சம் ஆண்டுகளாக ஒரு நிமிர்ந்த மனிதன் என்ற ஒரு மனிதன் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அப்படியெல்லாம் அவர்கள் இருக்கும் பொழுது எப்படி நம்முடைய சங்க காலம் கிமு 300இலிருந்து கிபி 300 வரை இருந்தது என்ற ஒரு கேள்வியை முன்வைத்து தான் நாங்கள் அந்த ஆய்வு பணியை நாங்கள் தொடங்கினோம். அதில் வெற்றி கண்டோம். நம்முடைய சங்க இலக்கியங்கள் பல தகவல்களை நமக்கு விட்டு சென்றுள்ளன. ஆனால் பெரும்பாலான வரலாற்றாசிரியர்கள் அதை ஏற்றுக்கொள்வதில்லை. அவர்கள் சொல்வது, நீங்கள் சங்க இலக்கியத்தை பற்றி சொல்லுகிறீர்கள், ஆனால் சங்க இலக்கியத்துக்கான ஆதாரங்கள் தொல்லியல் ரீதியாக எடுத்துச் சொல்லவில்லை. எடுத்துச் சொல்லாத காரணத்தினால் நான் ஏற்க முடியாது என்று பல தகவல்களை நமக்கு சொன்னார்கள். ஏனென்றால் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் ரோமிலா தாப்பர் போன்ற அறிஞர்களும் அதைத்தான் சொன்னார்கள். ரோமிலா தாப்பர் போன்ற அறிஞர்கள் ஒரு மிகச்சிறந்த வரலாற்று அறிஞர். அவர் பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தில் புதுடெல்லியில் பணிபுரிந்தவர். அவரே இந்த கருத்தை முதலில் எடுத்து வைத்துக் கொண்டிருந்தால் பின்னாடி நம்முடைய கீழடி போன்ற கண்டுபிடிப்புகள் வந்த பிறகு அவர் சொன்னார், இல்லை, நாம் நம்முடைய பார்வையில் மாற்றுதல் ஏற்படுத்த வேண்டும், நம்முடைய பார்வை மாறுதல் வேண்டும். ஏனென்றால் நாம் இதுநாள் வரை இலக்கியத்தின் அடிப்படையில் இருந்த கருத்துக்களை எடுத்து பேசிக் கொண்டிருந்தோம். ஆனால் இலக்கியத்தை நாம் தொல்லியல் ஆய்விடங்களிடம் ஒப்பிடும் பொழுதுதான் நமக்கு கிடைக்கின்ற தகவல்கள் முழுமையான செய்தியை நமக்கு தரும். அதுதான் நம்முடைய வரலாற்றை பின்னோக்கி கொண்டு செல்லும் என்ற ஒரு செய்தி நமக்கு கிடைத்து கொண்டிருக்கிறது. Tamil Nadu டில் தாங்க நிறையா இடம் பார்த்தீங்கன்னா மெகலித்திக் பரியல்னு சொல்லுவோம். பெருங்கற்கால கால புதைப்பிடங்கள் கிடைக்கும். அந்த புதைப்படங்களை வச்சு தான் நிறைய நம்ம தோண்டியிருக்கோமே தவிர அந்த புதைப்படங்கள் சரியாக காலக்கணிப்பு செய்யப்படாமல் அது ஒரு இரும்பு காலத்தை சார்ந்தது என்று தான் ஒரு கருத்து நிலவி கொண்டிருந்தது. கிட்டத்தட்ட கிமு ஒரு 1000 நூற்றாண்டு வாக்கில் தான் அந்த பெருங்கற்கால காலம் தமிழக பகுதியில் இருந்திருக்க வேண்டும் என்ற ஒரு கருத்து நிலவி வந்தது. ஆனால் அதற்கு ஆணித்தரமான ஆதாரங்கள் நமக்கு கிடைக்கவில்லை. முதலில் கிடைத்த ஆதாரங்கள் கொடுமணலிலும் பொருந்தல் போன்ற இடங்களிலும் கிடைத்தன. அந்த ஆதாரங்கள் கிமு 500 வரை தான் சென்றது என்று தான் மிக முக்கியமாக சொல்ல வேண்டும். ஆனால் இப்போது வெளியிட்ட ஜனவரி மாதம் வெளியிட்ட புது அறிக்கையின்படி நம்முடைய இரும்பு காலம் கிட்டத்தட்ட கிமு 3000 வரை செல்கிறது என்றால் 5000 ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த மனிதன் குறிப்பாக தமிழகத்தில் தான் இரும்பு கண்டுபிடிக்கப்பட்டது என்ற ஒரு செய்தி இன்றைக்கு நமக்கு கிடைச்சிருக்கு. அதான் மிக முக்கியம். ஏன்னா உலகத்தில் இரும்பு கண்டுபிடிச்சது சிரியாவில் இருக்க அனட்டோலியாவில் தான் கண்டுபிடிச்சாங்கன்ற ஒரு செய்தி சொல்லிட்டு இருந்தாங்க. இதனால் வரை அதான் நம்பிட்டு இருந்தோம், உலகத்தில் அதான் நம்பிட்டு இருக்கோம் நாங்கள்.
சிரியாவில் உள்ள அனட்டோலியா என்ற இடத்தில் தான் இரும்பு கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த இரும்பு தான் பரவலாக்கத்தின் காரணமாகத்தான் இவ்வளவு தொழில் புரட்சிகள் நடந்துள்ளன என்ற ஒரு செய்தி நம்ம சொல்லிட்டு வந்துட்டு இருக்கோம். ஆனால் அந்த செய்தியை இன்று நம்ம தமிழக தொல்லியல் துறை மாற்றி அமைத்துள்ளது என்பதுதான் மிக முக்கியமான செய்தியாக நாம் குறிப்பிட வேண்டும். ஏனென்றால் நம்முடைய ஆய்வுகள் ஒரு அறிவியல் ரீதியில் நாம் செல்ல வேண்டும். அந்த செயலை நாம் செய்யாத காரணத்தினால் தான் நம் இத்தனை பிரச்சனைகளை நாம் சந்தித்து வருகிறோம். இன்னைக்கு கூட நம்ம பார்த்தீங்கன்னா மும்மொழி பிரச்சனை தான் பெரிய சவாலாக நம்ம பேசிட்டு வர்றோம். எல்லாரும் படிக்கலாமே, எல்லாரும் படிக்கலாமேன்னு. ஆமாம், எல்லாரும் மும்மொழி கொள்கையை படிக்கலாம், யார் இல்லைன்னா. எந்த மாநிலத்தில் மும்மொழி கொள்கை படிக்கிறார்கள்? குறிப்பாக வட இந்தியாவில் நீங்கள் கேட்டிருப்பாருங்கள். வட இந்தியாவில் தான் நாங்கள் நிறைய இடத்துல பணிபுரிஞ்சிருக்கேன். எங்களுக்கு தெரியும், வட இந்தியாவில் பணிபுரிந்த காரணத்தால் வட இந்தியாவில் எங்களுக்கு தெரியும் அங்கே எத்தனை மொழி கொள்கைகள் இருக்கின்றன. அங்கே ஒரு மொழி கொள்கை தான் இருக்குது, எவனுக்குமே இங்கிலீஷும் படிக்க தெரியாது. அதுதான் முக்கியம். ஏன்னா மும்மொழி கொள்கை என்பது நமக்கு திணிக்கப்படுகிறதே தவிர அங்கிருக்கவர்களுக்கு திணிக்கப்படுவது கிடையாது. அங்கே இருக்கிற வட இந்தியாவில் இருந்த மாநிலங்களுக்கு எவரும் அறிவுறுத்துவது கிடையாது. எவராவது தென்னிந்திய மொழிகளை படிக்க வேண்டும் என்ற ஒரு தகவலையா ஒரு செய்தியை சொல்லுவது கிடையாது. ஆனால் மும்மொழி கொள்கை நமக்கு திணிக்கப்படுகிறது என்பதுதான் மிகவும் முக்கியமாக வேதனைக்குரிய விஷயமாக இருக்கிறது. அதை அனைத்தையும் எதிர்த்து போராடி கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் வரலாற்றை காக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் நாம் போராடி கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் நாம் பழமையான வரலாற்றை சார்ந்தவர்கள் என்பதுதான் மிக முக்கியமான சொல்லணும். அவ்வாறுதான் கீழடி போன்ற இடங்கள் இன்று கண்டுபிடிக்கப்பட்டன. நம்ம இரும்பின் காலம் பின்னோக்கி சென்றுள்ளன. நம்முடைய வரலாற்றை நாம் பின்னோக்கி பார்க்கின்ற ஒரு செயல் அணுகுமுறை இப்பொழுது நிகழ்ந்துள்ளது. அதை நாம் முழுமையாக நாம் ஆய்வு செய்ய வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஒரு ஆழமான கருத்தாக நான் இங்கே எடுத்துச் சொல்ல விரும்புகிறேன். ஏனென்றால் கீழடி கண்டுபிடிக்கப்படலைன்னா யாருக்குமே நம்முடைய தமிழக வரலாறு என்பது தெரிஞ்சிருக்கவே தெரிஞ்சிருக்காது. கீழடிக்கு அப்புறம்தான் இந்த வரலாறு தெரிவதற்கு காரணம் ஒரு மக்கள் மயப்படுத்தப்பட்ட ஒரு தொல்லியல் கருத்தாக இது எடுத்துச் செல்லப்பட்டது. ஏன்னா வரலாறு என்பது மக்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும். மக்களுக்கு எடுத்துச் சொல்லும் பொழுதுதான் அந்த வரலாறு உண்மையான வரலாறாகவும் ஒரு புரிதலோடு இருக்கும் என்ற ஒரு கருத்தின் காரணமாகத்தான் இது மக்கள் மயப்படுத்தப்பட்ட வரலாறாக ஆக்கப்பட்டது கீழடி போன்ற இடங்கள். அதன் விளைவாகத்தான் இன்று நாம் உலகம் முழுவதும் தமிழரின் பெருமையை நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். அதை இன்றும் காக்க வேண்டுமென்றால் பல ஆய்வுகள் நாம் செய்யணும். பல ஆய்வுகள் நாம் செய்ய செய்யத்தான் நமக்கு பல ஆதாரங்கள் நமக்கு கிடைக்கும். அதன் வாயிலாகத்தான் நம்முடைய பெருமையை நாம் நிலைநிறுத்த முடியும்.